Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மோத்திச்சூர் லட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன் அண்ட் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் பவுலில் கூட எடுத்துக்கலாம். உங்கள் ஆப்ஷனில் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் தான் சுகரும் மெஷர் பண்ணணும். ஸோ கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா தோசை மாவு பதத்துக்கு வரணும். ஸோ கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன். நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நெக்ஸ்ட் நம்ம அப்படியே அடுப்பில் வந்து ஆயில் நல்லா காய வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே எடுத்து ஊற்றணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றிட்டு ஒரு 2 to 3 minutes கழிச்சே நீங்கள் வெளியில் எடுத்துடணும். ரொம்ப இதை வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, மொறு மொறுன்னு ஆகக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கையிலே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இதை வந்து நம்ம கிரைண்ட் தான் பண்ண போகிறோம் மிக்சியில். ஸோ அதனால் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் கையில் அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதை எடுக்கும் போதே இப்படின்னு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணும் போதே அப்படியே அது இதாகும். ஸோ இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் அதே டம்ளரில் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே இதில் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு. அண்ட் லிட்டில் பிட் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. ஊற்றுனதுக்கப்புறம் உடனே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா நமக்கு அப்படியே இந்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நல்லா சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சிம்மில் தான் வச்சு பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறை தள்ளி நல்லா கொதித்து வந்திருக்கும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நான் இது கூட ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் இருந்துச்சுன்னா இடித்து சேர்த்துக்கோங்க. And then food colour, red orange food colour சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். தென் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஆல்ரெடி நம்ம வந்து பொரித்து எடுத்து வச்ச கடலை மாவு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். கை வைக்கும் போதே அப்படியே அமுங்குது. ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ அடுத்து இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ மூடி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாருங்கள்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நெய்ஸாகவும் ஓட்டிடக்கூடாது, ரொம்ப இதாகவும் ஓட்டக்கூடாது. கொஞ்சம் தூள் தூளாக இருக்கணும். லட்டு மாதிரியே தெரியும் பாருங்கள், தூள் தூளாக இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நெய்ஸாக ஓட்டிடக்கூடாது. அதுக்குன்னா நான் ஒரு பிளெண்ட் பண்ணாலே போதும். ரொம்ப நீங்கள் பிளெண்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இருந்தாலே கரெக்டான ஸ்டேஜ். சூப்பராக இருக்குது. இப்போது இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் சர்க்கரை பாகு, அதில் கொட்டிடுங்க ஃபுல்லாத்தையும். அடுப்பு ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் நமக்கு கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் லைட்டாக நீங்கள் ஸ்டவ் பற்ற வச்சு சிம்லே ஒரு 2 to 3 minutes இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் நான் பற்ற வைக்காமல் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும், நல்லா இறுக ஆரம்பிக்கும் லட்டு. நெய்யில் வறுத்த முந்திரியை இது கூட ஆட் பண்ணுறேன். நீங்கள் திராட்சை பாதாம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அப்படியே இதை மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்பூன் தான் நெய். நெய்யெல்லாம் நான் ரொம்ப யூஸ் பண்ணல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லா பரண்டுட்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும் லட்டு வந்து நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே இறக்கிற அளவுக்கு சூடு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கையில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரதுக்கு நான் எதுவுமே அப்ளை பண்ணல, அதனால எனக்கு அப்படி இருக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. லைட்டாக இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணுங்கள். ரொம்ப வந்து போட்டு வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இது இறுக இறுக தான் டைட் ஆகும். இது கொஞ்சம் கொஞ்சமாக டைட் ஆக ஆரம்பிக்கும் நம்ம டைம் கொடுக்க கொடுக்க. அதனால நீங்கள் ரொம்ப போட்டு இது பண்ண வேணாம், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை அப்படியே இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்க்கு நீங்களாவே கொண்டு வந்துடலாம். இல்லாட்டி இப்படி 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 ஷேக் பண்ணிங்கன்னா அதுவே ஒரு மாதிரி சர்க்கிள் ஷேப்க்கு வந்துடும், பார்த்தாலே தெரியும். ஸோ செகண்ட் ஒன்னையும் அதே மாதிரி வைக்கிறேன். மொத்தமாக 20 லட்டு கிட்ட வந்திருக்கும். 20 to 25 வரும். பாதியில் என் பையன் சாப்பிட்டா. ஸோ மொத்தமாக நமக்கு இவ்வளோ லட்டுங்க கிடச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஆக்சுவலி பாருங்கள், நான் இப்போ உருண்டை பிடிச்சனால உங்களுக்கு அப்படியே இந்த மாதிரி கொல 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 கொலன்னே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து புடும் போது அப்படியே நமக்கு அந்த மோத்திச்சூர் லட்டு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். பட் இப்போ செய்யும் போதே அந்த ஸ்மெல் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலாக நமக்கு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் எங்களோட ஃபஸ்ட்டு தீபாவளி ஸ்வீட் வந்து லட்டு தான் நாங்கள் பண்ணோம். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோம். என்ஜாய் பண்ணுங்க சாப்பிட்டு.
ஃபைனலாக எல்லா லட்டையும் ஒரே பிளேட்லேயே ப்ளேஸ் பண்ணியாச்சு. இதை ஓவர் நைட் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2 to 3 days கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். அண்ட் சாப்பிடும் போது நமக்கு பேக்கரி டேஸ்ட்லேயே இருக்கும். அண்ட் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And bye.